அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் தினம் தினம் நிலம் சார்ந்த வீடியோக்களை தொடர்ந்து பதிவிட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் புது புது இடங்களை நம்ம சேனல் மூலமாக நீங்கள் பார்வையிட முடியும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து 5000 சதுரடி அளவு கொண்ட வீட்டுமனை நம்ம சேனல் மூலமாக உங்களுக்காக விற்பனைக்கு வந்திருக்குங்க. அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்காகவோ ஏதாவது குடோன் பர்பஸுக்கு கம்பெனி வைக்கணும் அப்படிங்கிறதும் சிட்டி லிமிட்டில் இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து பார்வையிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 100% பிடித்தமான இடமா இருக்கும். அப்பார்ட்மெண்ட் கட்டுறீங்க அப்படின்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டெப்த்து வெறும் 100 அடி போட்டிங்கன்னா போதுங்க, அருமையான தண்ணி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான இடத்துல நம்ம வீட்டு மனையை வந்து உங்களுக்காக காமிச்சிட்ருக்கோம். இந்த வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிடுங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை பேசி அனுசரித்து ஒரு அருமையான விலைக்கு இந்த வீட்டு மனையை உங்களுக்கு முடிச்சு தரலாங்க. தாமதப்படுத்தாமல் உடனடியாக அழைத்து பேசுங்க. மீண்டும் நாளை இதே போல் இன்னொரு புதிய வீடியோட புதிய இடத்தோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.